Hi hello welcome to students. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் பொலிட்டிக்கல் சயின்ஸ். eleventh political சயின்ஸில் இருக்கக்கூடிய book back one word answers தான் பார்த்துட்ருக்கோம். அதில் ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட் லெசன்லேருந்து டென்த் லெசன் வரையும் இருக்கக்கூடிய ஆன்சர்ஸை நம்ம அப்லோட் பண்ணியாச்சு. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, லெவன்த் லெசன்லேருந்து ஃபிஃப்டீன்த் லெசன் இரு வரையும் இருக்கக்கூடிய book back one word answers தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? நமக்கு லெவன்த் லெசன் என்ன கொடுத்துருக்காங்க? தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம். இதில் இருக்கக்கூடிய புக் பேக்கில் இருக்கக்கூடிய ஒன் வேர்ட் ஆன்சர்ஸ் பார்க்கலாங்களா? பாருங்க. வாக்குரிமை என்னும் சொல் டேஸ் ஆகியவற்றிலிருந்து தோன்றியதாகும். எதிலிருந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலோ பிரெஞ்சிலிருந்து தோன்றியது தான் அந்த வாக்குரிமை என்ற சொல். நெக்ஸ்ட் ஒன், இந்திய அரசமைப்பின் பகுதி பதினைந்து டேஸ் பற்றியதாகும். எதை பற்றியது பகுதி பதினைந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்தல்கள். நெக்ஸ்ட், தேர்தலியல் என்பது டேஸ் பற்றிய கல்வியாகும். தேர்தலியல் என்பது தேர்தல்கள் பற்றிய கல்வியாகும். நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் என்பது பன்மைத்துவ அல்லது பெரும்பான்மை தேர்தல் முறைகளின் எளிமையான வடிவமாகும். இதோட ஆன்சர் முதலில் நிலையை கடந்து செல்லுதல். முதலில் நிலையை கடந்து செல்லுதல். நெக்ஸ்ட் கொஸ்டின், முதலாவது வரையறை ஆணைய சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்து, தகுதியுள்ள வாக்காளர்களின் பட்டியல் டேஸ் என அழைக்கப்படுகிறது. அது வாக்காளர் பட்டியல். சரிங்களா? அடுத்து, இந்திய குடிமக்களின் வாக்களிக்கும் வயதினை இருபத்தி ஒன்னிலிருந்து பதினெட்டாக குறைத்த அரசமைப்பு சட்ட திருத்தம் எந்த அரசமைப்புனா அறுபத்தி ஒன்று. அடுத்து, இந்தியாவிற்கு ஒரே தேர்தல் ஆணையம் வேண்டும் என கூறும் அரசமைப்பு உறுப்பு எது? உறுப்பு முன்னூற்றி இருபத்தி நான்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஐம்பத்தி ரெண்டாவது அரசமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்து டேஸ் பற்றியதாகும். எதை பற்றியதுன்னா கட்சி தாவல் தடை சட்டம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஓர் உறுப்பினரின் மறைவு அல்லது பதவி விலகலால் வரும் தேர்தல் டேஸ் தேர்தல். என்ன தேர்தல் அப்படின்னா இடைத்தேர்தல். சரிங்களா? அடுத்து பாருங்க, பஞ்சாயத்து அமைப்புகளில் பெண்களுக்கு டேஸ் இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன. மூன்றில் ஒரு பங்கு. எத்தனை பங்கு? மூன்றில் ஒரு பங்கு. நெக்ஸ்ட், இந்தியாவின் தலைமை தேர்தல் ஆணையாளரை டேஸ் நியமிக்கிறார். இந்திய குடியரசுத் தலைவர் தான் நியமிப்பார். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திரஜித் குப்தா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு டேஸ் தொடர்பானதாகும். இது வந்து தேர்தல் சீர்திருத்தங்கள் தொடர்பானது. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் முதலாவது பொது தேர்தல்கள் டேஸ் ஆண்டு நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது டு ஐம்பத்தி ஒன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசின் நிதியுதவியுடனான தேர்தல்களை டேஸ் குழு ஆதரித்தது. இந்த குழுனா இந்திரஜித் குப்தா குழு. நெக்ஸ்ட் கூற்று காரணம் கொடுத்துருக்காங்களா? இதில் இருக்கக்கூடிய கூற்றை பாருங்க. இந்திய நாடாளுமன்றம் ஈரவைகளை கொண்டதாகும். காரணம், கீழவையாக மக்களவையும் மேலவையாக மாநிலங்களவையும் உள்ளன. இதோட ஆன்சர் பாருங்க. ஆன்சர் ஆ, ஏ மற்றும் ஆர் இரண்டும் உண்மையாகும். ஆர் என்பது ஏ என்பதன் சரியான விளக்கமாகும். சரிங்களா? நெக்ஸ்ட் லெசனோட ஒன்வேர்ட் ஆன்சர்ஸ் பார்க்கலாங்களா? நெக்ஸ்ட் லெசன் உள்ளாட்சி அரசாங்கங்கள். அதோட ஆன்சர்ஸ் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எப்பொழுது சென்னை மாநகராட்சி உருவாக்கப்பட்டது? எப்பொழுதுனா ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழு. அடுத்து, எப்போது ரிப்பன் பிரபு தீர்மானம் ஏற்கப்பட்டது? ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், எதன் மூலம் இரட்டை ஆட்சி முதலில் ஏற்படுத்தப்பட்டது? இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், நகர்பாலிகா சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு? இதோட ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், எழுபத்தி மூணு மற்றும் எழுபத்தி நாலாவது சட்ட திருத்தத்தில் உள்ளாட்சி அமைப்பில் பெண்களுக்கு எவ்வளவு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது? இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா தொகுதியில் பெண்களின் மக்கள் தொகையின் அடிப்படையில் வழங்கப்பட்டது. தொகுதியில் பெண்களின் மக்கள் தொகையின் அடிப்படையில் வழங்கப்பட்டது. நெக்ஸ்ட் கொஸ்டின், மாநில நிதி ஆணையத்தின் பொறுப்புகள். அதோட பொறுப்பு என்னன்னா வரி வருவாய் மாநில அரசுக்கும் உள்ளாட்சி அமைப்புக்கும் பகிர்தல் தொடர்பான பரிந்துரை. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், மாவட்ட திட்டக்குழு கீழ் வருவனவற்றால் உருவாக்கப்பட்டது. எதால்னா எழுபத்தி மூன்றாவது அரசமைப்பு சட்ட திருத்தம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஜவஹர் ரோஜ்கர் யோஜனா அப்படின்னா என்னன்னா வீடு கட்டுதல். ஜவஹர் ரோஜ் ரோஜ்கர் யோஜனானா வீடு கட்டுதல். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்வரும் எந்த தேர்தலில் அரசியல் கட்சிகளுக்கு பங்கு இல்லை? பஞ்சாயத்து தலைவர் மற்றும் வார்டு உறுப்பினர் தேர்தலில் அரசியல் கட்சிகளுக்கு பங்கீடு இல்லை. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், உள்ளாட்சி அமைப்பின் தந்தை என கருதப்படுபவர் யார்? ரிப்பன் பிரபு. யாரு? ரிப்பன் பிரபு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மாநிலங்களில் உள்ளாட்சி தேர்தலை நடத்துவது மாநில தேர்தல் ஆணையம். மாநில தேர்தல் ஆணையம். அடுத்த கொஸ்டின், இந்தியா அரசமைப்பில் உள்ளாட்சி அரசாங்கம் குறித்த சட்ட விதிமுறைகள் யாவை? இதோட ஆன்சர் ஆப்ஷன் ஆ, உறுப்பு நாற்பது, உறுப்பு இரநூத்தி நாற்பத்தி மூணு முதல் இரநூத்தி நாற்பத்தி மூணு ஓ, உறுப்பு இரநூத்தி நாற்பத்தி மூணு பி முதல் இரநூத்தி நாற்பத்தி மூணு இசட் ஜி வரையும். சரிங்களா? அதுதான் இதோட ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசமைப்பு சட்டத்தின்படி மூன்று அடுக்குகளை கொண்ட பஞ்சாயத்து ராஜ் அமைப்பினை எழுதுக, பொறுத்துக. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா கிராம பஞ்சாயத்து ஃபர்ஸ்ட், இடைநிலை பஞ்சாயத்து, அப்புறம் மாவட்ட பஞ்சாயத்து. இதுதான் இதோட ஆன்சர். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க பாருங்க. கூற்று, எழுபத்தி மூணாவது திருத்தத்தின் மூலம் உள்ளாட்சி அமைப்புகள் ஏற்படுத்தப்பட்டன. இதோட காரணம், மக்களாட்சியானது உள்ளாட்சி அரசாங்கங்களின் மூலம் அடித்தட்டு மக்களை சென்றடைந்தது. அமைப்பு விளக்கம் ஆ என்றும் காரணம் ஆ என்றும் பின்வருவனவற்றுள் எது சரியானவை? இதற்கு சரியான ஆன்சர் ஆ மற்றும் ஆ இரண்டும் சரியானது தான். சரிங்களா? இதோட ஆன்சர்ஸ் பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட் லெசன் போகலாங்களா? நெக்ஸ்ட் லெசன் நமக்கு சமூக நீதின்னு கொடுத்துருக்காங்க. அதோட புக் பேக் ஆன்சர்ஸ் பாருங்க.
இதோட கொஸ்டின், ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தகுதி இருப்பவை உயிர் வாழும் என்ற கோட்பாட்டை உருவாக்கியவர் டார்வின். அப்புறம் அடிமை வாணிபம் என்பன. இதோட ஆன்சர் அனைத்தும். எது எது அடிமை அடிமை வாணிபம்னா பெண்கள் கடத்தல், குழந்தைகள் கடத்தல், மனிதர்கள் கடத்தல். ஸோ இதோட ஆன்சர் எல்லாமே. அடுத்து இனவெறி ஆட்சி என்பன. இதோட ஆன்சர் ஒரு இனம் மற்றொரு இனத்தை அடக்குதல். இதுதான் இனவெறி ஆட்சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாராயணகுரு எந்த மாநிலத்தை சார்ந்தவர்? அவர் வந்து கேரளா. என்ன ஆன்சர்? கேரளா. அப்புறம் வைக்கம் பெரி வைக்கம் இயக்கத்தை தலைமை தாங்கி நடத்தியவர் யாரு? பெரியார். சரிங்களா? அடுத்து தேசங்களின் வளம் பற்றிய ஓர் ஆய்வு என்ற நூலை எழுதியவர் ஆதம் ஸ்மித். யார் எழுதியிருக்கா? Adam Smith. அடுத்து இடஒதுக்கீடு கொள்கையின் மூலம் அனைத்தும் தான் இதோட ஆன்சர். எது எதெல்லாம் உயர்த்துதல், உயர்த்துதல், மேம்படுத்துதல், நீதி வழங்குதல். அப்போ ஆன்சர் அனைத்தும். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஜாதி அமைப்பு மிக பெரிய அளவில் இருந்த மதம் இந்து மதம். அடுத்த கொஸ்டின், அம்பேத்கர் எந்த மதத்திற்கு மாறினார்? அவர் எந்த மதத்திற்கு மாறினார்? புத்த மதம். அடுத்த கொஸ்டின், ஒரு நியாயமான சமூகத்தில் என்னென்னலாம் இருக்காது அப்படின்னா மேற்கூறிய அனைத்தும். எது எதெல்லாம் பாகுபாடு இருக்காது, ஜாதிகள் இருக்காது, மதங்கள் இருக்காது. ஸோ இதோட ஆன்சர் மேற்கூறிய அனைத்தும். நெக்ஸ்ட் கொஸ்டின், மண்டல் ஆணையம் அமைக்கப்பட்டது. இதோட ஆன்சர் இதர பிற்பட்ட வகுப்பிற்காக. மண்டல் ஆணையம் எதற்கு அமைக்கப்பட்டதுன்னா இதர பிற்பட்ட வகுப்பினருக்காக அமைக்கப்பட்டது. நெக்ஸ்ட் நமக்கு கூற்று காரணம் கொடுத்துருக்காங்களா? கூற்று பாருங்க. பிராமணர் அல்லாதோர் ஆங்கிலேயர் காலத்தில் அரச அரசு பதவிகளில் பணியமர்த்தப்பட்டனர். காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ சட்டம் இயற்றப்பட்டது. இதோட ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் காரணமும் சரி, கூற்றுக்கான சரியான விளக்கம். சரிங்களா? நெக்ஸ்ட் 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 லெசன் பார்க்கலாங்களா? நெக்ஸ்ட் லெசன் நம்ம கொடுத்துருக்கிறது தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி. இந்த லெசன்ல சிலது நாட்குறிப்பு கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த நிகழ்வுல என்ன நாட்குறிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. என்னென்ன நிகழ்வு எந்தெந்த வருஷம் பார்க்கலாமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல திராவிடர் கழகத்தின் தோற்றம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை ஒன்ஸ் நீங்கள் நல்லா படிச்சுக்கிட்டிங்கன்னா காலக்கோடுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல நீதி கட்சி உருவானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுல மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல ராஜாஜியின் தலைமையில் காங்கிரஸ் அமைச்சரவை உருவாக்கப்படுதல். இப்போதான் ராஜாஜி ஃபர்ஸ்ட் முதல்வராக இருப்பார் நம்ம தமிழ்நாட்டில். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்துச்சு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல சேலம் மாநாட்டில் நீதி கட்சி திராவிடர் கழகம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல திராவிட முன்னேற்ற கழகம் பிறந்தது. இந்த கழகத்தை ஆரம்பிச்சவர் அறிஞர் அண்ணா அவர்கள். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல சென்னை மாகாணத்தின் தா பிரகாசம் தலைமையிலான காங்கிரஸ் அரசாங்கம் அமைந்தது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நம்ம நாடு சுதந்திரம் அடைந்த போது யார் முதல்வராக இருந்தாங்க தமிழ்நாட்டிற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓ பி ராமசாமி அவர்கள் முதலமைச்சர் ஆனார். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது பி குமாரசாமி ராஜா தலைமையிலான அமைச்சரவை அமைந்தது. சரிங்களா? இங்கே பார்க்குறோம் நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி ஒம்பது மூன்று பேரும் முதலமைச்சர்களாக நம்ம தமிழ்நாட்டுக்கு பதவி அமர்த்தப்பட்டனர். இவங்க மூன்று பேரையும் பதவி அமர்த்தியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமராஜர் அவர்கள் தான். சரிங்களா? அடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் பொது தேர்தல் நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மாநில மறுசீரமைப்பு சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு இந்திய எதிர்ப்பு போராட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு சி என் அண்ணாதுரை தலைமையின் கீழ் திமுக அரசாங்கம் அமைக்கப்பட்டது. அப்பதான் அண்ணாதுரை முதல் முதலாக முதல்வராக ஆனார். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ரெண்டு வருடம் ரெண்டரை வருடம் முதல்வராக இருந்துட்டு அவர் என்ன செஞ்சிட்டாரு? அண்ணாதுரை காலமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல மு கருணாநிதி மாநிலத்தின் முதலமைச்சர் ஆனார். சரிங்களா? கருணாநிதி அவர்கள் மாநிலத்தின் முதலமைச்சர் ஆனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அஇஅதிமுக எம்ஜி ராமச்சந்திரனால் நிறுவப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு மாநில தன்னாட்சி தீர்மானம் சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டது. இந்த வருடங்கள்ல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டானது பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இதோட புக் பேக் ஆன்சர்ஸ் பாருங்க. எந்த ஆண்டில் சென்னை மாகாணம் தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது அண்ணா அவர்களால மேற்கொள்ளப்பட்டது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், சென்னை வாழ் மக்கள் சங்கம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி இரண்டு. நெக்ஸ்ட் ஒன், தமிழகத்தில் குலக்கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? ராஜாஜி அவர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், சென்னை பல்கலைக்கழகம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு. அடுத்து மக்கள் தொகை அடிப்படையில் தமிழகம் இந்தியாவின் டேஸாவது பெரிய மாநிலமாக உள்ளது. ஏழாவது. இந்தியாவிலேயே தமிழகம் வந்து மக்கள் தொகை அடிப்படையில ஏழாவது பெரிய மாநிலமாக உள்ளது. நெக்ஸ்ட் கொஸ்டின், நீதி கட்சியின் முதல் தலைவர் யார்? யார்னா தியாகராயர். நெக்ஸ்ட் ஒன், வைக்கம் வீரர் என அழைக்கப்படும் தலைவர் யார்? யார்? எல்லாருக்கும் தெரியும், ஈவே ரா பெரியார். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழகத்தில் சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் ஈவேரா பெரியார். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. இந்தி எதிர்ப்பு போராட்டம், இந்திய எதிர்ப்பு போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல நடந்தது. அடுத்து திமுகவின் தோற்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. மாநில மறுசீரமைப்பு சட்டம் எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. இரட்டை ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. சாரி, இரட்டை ஆட்சி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. மாநில மறுசீரமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இப்போ ரெண்டு ஒன்று நாலு மூணு தான் இதோட ஆன்சர். இங்கே கொடுக்கல, இதுதான் ஆன்சராக வரும். இந்த இடத்துல ரெண்டு ஒன்று நாலு மூணுன்னு போட்டுக்கணும். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டவர்களுள் யார் பிராமணர் அல்லாதோர் கூட்டறிக்கையினை வெளியிடாதவர் யார் அப்படின்னு சொல்லி பி தியாகராயர் அவர்கள் தான். அடுத்து தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு பிற்காலத்தில் எவ்வாறு அழைக்கப்பட்டது அப்படின்னா நீதி கட்சி அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டது. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு பொது தேர்தலில் குளித்தலையில் வெற்றி பெற்று தமிழக சட்டமன்றத்தில் உறுப்பினராக கருணாநிதி நுழைந்தார். காரணம், கருணாநிதி தமி தமிழக முதலமைச்சரானார். இதில் இருக்கக்கூடிய ஆன்சர் என்ன ஆன்சர்னா ஆ மற்றும் ஆ இரண்டும் சரியானது, ஆனால் ஆ சரியான விளக்கம் இல்லை. இதுதான் இதுக்குண்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று ஈவே ராம் ராமசாமி சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கினார். காரணம், சுயமரியாதை இயக்கம் என்பது பிராமணர் அல்லாத ஜாதிகள் சமமான மனித உரிமைகளால் பெரும் நோக்கத்துடன் தொடங்கப்பட்ட இயக்கமாகும். எனது ஆ மற்றும் ஆ இரண்டும் சரியானது. இதுதான் இதோட ஆன்சர். சரிங்களா? நெக்ஸ்ட் லெசன் பாருங்க. நெக்ஸ்ட் லெசன் நமக்கு தமிழக அரசியல் சிந்தனைகள் பற்றி கொடுத்துருக்காங்க. அதோட ஆன்சர்ஸ் பார்க்கலாங்களா? பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அறத்து பாடலில் வள்ளுவர் கூறுவது என்னவெனில் கருத்துக்கள் மற்றும் அறநெறிகள். அடுத்து பொருட்பாலில் எத்தனை பகுதிகள் காணப்படுகின்றன? ஏழு. அடுத்த கொஸ்டின், பாரதியார் பதிப்பாசிரியராக இருந்த நாளிதழ் இந்தியா. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாஞ்சாலி சபதம் என்ற நூலை எழுதியவர் பாரதியார். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாடு அரசியல் சிந்தனையாளர்களில் மிகச் சிறந்தவர் யார்? பெரியார். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஈவே ராமசாமி பிறந்த வருடம் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பது. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஜாதிய உணர்வுகளால் திராவிட இனம் மற்றும் திராவிடர்கள் என்ற ஆரியர்களிடம் அடிமையானவர்கள் என்று கூறியவர் ஈவேரா பெரியார். யாரு? ஈவேரா பெரியார். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் இந்திய மே தினம் கூட்டத்தை சென்னையில் நடத்தியவர் மா சிங்காரவேலர். சரிங்களா? இதனால தான் நம்ம மே தினத்தை உழைப்பாளர்கள், அதாவது தொழிலாளர்கள் தினமாக கொண்டாடுறோம். இவருடைய இவரோட முயற்சியாளர். பெரியார் இறந்த வருடம், பெரியார் எந்த வருடத்துல இறந்தார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. பாரதியார் பிறந்த இடம் எட்டயபுரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சுயமரியாதை இயக்கத்தை தமிழ்நாட்டில் துவங்க துவங்கியவர் யார்? மறைமலை அடிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாடு என்பது தமிழர்களுக்கு மற்றும் திராவிட தேசம் என்பது திராவிடர்களுக்கு என்று கூறியவர் யார்? ஈவேரா பெரியார். நெக்ஸ்ட், எந்த வருடம் ஆங்கிலேய இந்தியாவில் தொழிலாளர் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், எதற்காக பெரியார் இந்திய தேசிய காங்கிரஸிலிருந்து விலகினார்? வர்ணாசிரம தர்மம். இதனால தான் இந்திய தேசிய காங்கிரஸ்ல இருந்து விலகி சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பிச்சிருப்பார். நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று காரணம், பாரதியார் பாண்டிச்சேரிக்கு சென்று மறைந்து வாழ்ந்தார். காரணம், பாரதியார் இந்தியா என்ற தின நாளிதழின் மூலம் தேசியவாதத்தை விதைத்தார். இதோட ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆ மற்றும் ஆ இரண்டும் சரியானது, ஆனால் ஆ சரியான விளக்கம் இல்லை. இதுதான் இதோட ஆன்சர். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பொலிட்டிக்கல் சயின்ஸில் லெவன்த் லெசன்லேருந்து ஃபிஃப்டீன்த் லெசன் வரையும் இருக்கக்கூடிய புக் பேக் ஒன் வேர்ட் ஆன்சர்ஸ்லாம் பார்த்தாச்சு. இதோட நமக்கு political science book back one word answers வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. வீடியோஸ் பார்க்காதவங்க பார்த்துடுங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay students, thank you.